Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டில் மூணாவது சனியை எப்படியெல்லாம் கொண்டாடணும்னு வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் தினமுமே ஃபைவ் ஓ கிளாக் எழுந்துடுவேன். இன்றைக்கி மழை தூறல் போட்டுனே இருந்ததுனால சாணம் தெளிக்கலை. ஈரமாகவே இருந்ததுனால கோலம் போட்டு செம்மண்ணும் கொடுத்துருக்குறேன். அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு செம்பருத்தி பூவால் இன்றைக்கி பெருமாளப்பனை வீட்டுக்கு வரவேற்றிருக்கிறேன். குளிச்சு முடித்து கார்டனில் இருக்கிற பூவெல்லாம் பறிச்சுன்னு இருக்கிறேன். நான் அஞ்சு சனியுமே கும்பிடுவேன். மூணாவது சனி ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு சனியும் நான் ஏதாவது சாமிக்கு செஞ்சு தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம்னு ஏதாவது ஒரு சாதம் செஞ்சு சாமிக்கு படைப்பேன். நான் எங்கே பூவெல்லாம் பறிச்சிடுவனோன்னு எனக்கு முன்னாடியே போய் என்னோடய ஹஸ்பண்டு கோயிலுக்காக பூக்களை பறிச்சுன்னு இருக்கிறாரு. வாசப்படிக்கும் கோலம்லாம் போட்டு செம்மண் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி துளசி செடிக்கும் மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சுருக்கிறேன். வெற்றிலையில் முப்பெரும் தேவிங்களும் வாசம் செய்கிறாங்க. அதனால் நான் வெத்தலைக்கும் மஞ்சள் குங்குமம் எப்பயுமே வைப்பேன். நமக்கு எப்படி முகம் அழகோ அது போல தாங்க நம்ம வீட்டுக்கு அழகு நிலைவாசப்படி. நிலைவாசப்படி எப்பயுமே லட்சுமி கடாட்சமாக இருக்கணும். நிலைவாசப்படிக்கும் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு குபேர விளக்குங்களை ஏற்றி வச்சுருக்கிறேன். நம்ம பூஜை அறைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் தாங்க நம்ம வீட்டு சமையல் அறையும். நேற்று ஈவினிங்கே நான் கேஸ் அடுப்பெல்லாம் தொடச்சி அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு பூவெல்லாம் வச்சுருக்கிறேன். எப்பயுமே சாதம், சாம்பார், பொரியல்னு செஞ்சு படைக்கிறது தான் வழக்கம். இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாமேன்னு புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம்னு வெரைட்டி ரைஸாகவே செஞ்சுருக்கிறேன். உளுந்து வடை, கார வடை, பாயசம் எல்லாம் செஞ்சுருக்கிறேன். பூஜை அறையில் பெருமாள் அப்பனை உக்கார வச்சு நாமெல்லாம் போட்டிருக்கிறேன். நாம் எப்பயுமே சாம்பிராணி தூபம் போடும்போது ஒரு மூணு லவங்க பூவை நெய்யில் தொட்டு சாம்பிராணி தூபம் போட்டால் நம்ம வீடு முழுசும் வாசனை நல்ல நறுமணமாக இருக்கும். அதே சமயம் மகாலட்சுமி நம்ம வீட்டில் கட்டாயம் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. நம்ம எப்பயுமே சாம்பிராணி தூபம் போடும்போது பூஜை அறையோடு விட்டுடக்கூடாது. நம்ம வீட்டு கிச்சன்லேருந்து பெட்ரூம் வரையும் எல்லா ரூமுக்கும் தூபத்தை காமிக்கலாம். இப்போ பூஜை அறைக்கு வந்தாச்சு. நான் செஞ்ச இந்த வெரைட்டி ரைஸ்லேயே நான் இன்றைக்கி பெருமாளப்பனை உட்கார வைக்க போகிறேன். சாமியை அலங்காரம் பண்ணினே ஒரு சில விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம எப்பயுமே சாமிக்கு தேங்காய் உடைக்கிறதுனாவே ஒரே பயம், எப்படி உடஞ்சிடுமோ என்னவோ அப்படின்னு. நம்ம எப்பயுமே தேங்காய் உடைக்கும்போது தேங்காய் அழுகிட்டு இருந்தாலோ இல்லாட்டி தேங்காய் சரியாக உடையலைனாவோ நம்ம பயப்பட தேவையில்லை. அப்படி தேங்காய் அழுகிட்டு இருந்தால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு இருந்த கண் திருஷ்டி, பொறாமை இதெல்லாம் போயிடுச்சுன்னு அர்த்தம் ஆகுங்களாம். அதனால் வேறு ஒரு புது தேங்காய் வாங்கி நாம் உடச்சிக்கலாம். அதே போல் நம்ம கோயிலுக்கு போகும்போது முதல்ல நம்ம விநாயகரை வணங்கிட்டு தான் அதுக்கப்புறமா மற்ற சாமிங்களை கும்பிடணும். நாம் எப்பயுமே பெருமாள் கோயிலில் சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து கோயில் உள்ளாரியே கும்பிடக்கூடாது. வெளியே கொடி மரம் இருக்கும். கொடி மரத்தாண்ட தான் நாம் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடணுங்களாம். பெருமாளப்பனை அலங்காரம் பண்ணியாச்சு. முதல்ல நான் இப்போது விளக்குங்களை எல்லாம் ஏற்ற போகிறேன். நம்ம எப்பயுமே விளக்கு ஏற்றும் போது தீப்பெட்டியால் ஏற்றுறத விட ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சுன்னு அதுக்கப்புறமா அந்த அகல் விளக்கால் மற்ற எல்லா விளக்குங்களையும் ஏற்றுறது மிகவும் சிறப்பு. அணையிற ஸ்டேஜில் இருக்கிற விளக்கு திரியை நாம் எப்பயுமே நம்ம கையால் ஏற்றி விடக்கூடாது. ஒரு குச்சி வச்சு தான் அந்த திரியை ஏற்றி விடணும்.
கூப்பிட்டு வான்னு கும்பிட்டு நானும்
அதே மாதிரி தான் நம்ம விளக்கு ஏற்றும் போது நம்ம கையில் எண்ணெய் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம கை கால்கள்லையோ இல்லாட்டி தரையிலையோ தேய்க்கக்கூடாது. ஒரு துணியை வச்சு தொடச்சிக்கணும். அதே போல் நம்ம ஊதுபத்தி ஏற்றும் போது ஒரு ரெண்டு மூணு ஃப்ளேவரில் வாங்கி வச்சுன்னு மாற்றி மாற்றி ஏற்றுறதுனால நல்ல நறுமணமும் இருக்கும். ஊதுபத்தியை ஏற்றும் போது தண்ணியில் நனைச்சி ஏற்றுனா நின்று எரியும். அதோட வாசனையும் நல்லா அருமையாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு முறையாவது நாம் சாமிக்கு ஏதாவது நெய்வேத்தியம் செஞ்சு படைக்கணும். அப்படி இல்லாட்டி அப்படி இல்லாட்டி நம்ம வீட்டில் என்ன செய்கிறோமோ அதையே வச்சு கூட சாமிக்கு எச்ச பண்ணாததுக்கு முன்னாடி நாம் படைக்கலாம்.
நாராயணமூர்த்தி கோவிந்தா கோவிந்தா சொல்றது வெங்கடேஷ் பெருமாள்
ம் கோவிந்தா கோவிந்தா
ஏழு கொண்டலவாடா எம்பெருமானே
கோவிந்தா கோவிந்தா
நாராயணமூர்த்தி கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா
எப்பயுமே நாம் பஞ்ச பாத்திரத்தில் பூஜை அறையில் தண்ணி வந்து வச்சே இருக்கணும். அதுதான் ரொம்ப நல்லது. நம்ம எப்பயுமே பூஜை அறையில் விளக்கு ஏற்றும் போது அதில் ரெண்டு டைமண்ட் கல்கண்டை போட்டு ஏற்றினா மிகவும் சிறப்பு.
ம்
எப்பயுமே விளக்கு திரி எரியும் போது மேல் நோக்கி எரியணும்.
எப்படி வெளியே வந்துட்டேன்.
அந்த தீபம் எப்படி சுடர் விட்டு மேல் நோக்கி எரியுதோ அதுபோல் நம்ம குடும்பமும் உயரும். வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும்.
கும்பிடு அப்பு.
சாமிக்கு கற்பூர தீப ஆராதனை காமிச்சு தேங்காயும் உடச்சாச்சு. சுவாமி கும்பிட்டு துளசி தீர்த்தமும் வாங்கிக்கினேன். இன்றைக்கி ஒர்க்கிங் டேன்றதுனால யாருமே வீட்டில் இல்லை. பசங்களும் காலேஜ் போயிட்டாங்க. எல்லார் வீட்லேயுமே இன்றைக்கி மூணாவது சனி கும்பிட்றதுனால என்னோடய தம்பி பையன் மட்டும்தான் கூட இருந்தான். பெருமாள் அப்பனுக்கு படைச்சதுனால நம்ம சாதத்தை காக்காவுக்கு வைக்கக்கூடாது. படையில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் சாதத்தை எடுத்துன்னு போயிட்டு கோமாதாவுக்கு கொடுக்கலாம். நானும் எங்கள் வீட்டு மீனுவுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு வாழைப்பழமும் கொடுத்தேன். எங்கள் வீட்டில் நான் நடுசனி கும்பிட்டது உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.